தமிழக சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சார்பில் சுற்றுச்சூழல் கல்வி திட்டம் மூலம் தூத்துக்குடி மாவட்ட தேசிய பசுமை படை சார்பில் உலக ஈரநில பாதுகாப்பு தின விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு பேரணியை தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ரெஜினி தொடங்கி வைத்தார். இதற்கான ஏற்பாடுகளை சுற்றுச்சூழல் துறையின் சார்பில் மாவட்ட தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர் வெள்ளைச்சாமி, சிவ அரசு மேல்நிலைப்பள்ளியின் தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் அருள் சகாயம் ஆகியோர் செய்திருந்தனர். பேரணியின் போது மாணவ மாணவியர்கள் ஈர நிலத்தை பாதுகாக்க வேண்டிய பதாகைகளை ஏந்தியும் விழிப்புணர்வு கோஷங்களை எழுப்பியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறையின் சார்பில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்வில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களிடையே ஈரநில பாதுகாப்பு தினம் கொண்டாடுவதன் நோக்கம் மற்றும் சமூக முக்கியத்துவம் குறித்து தூத்துக்குடி மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர், தூத்துக்குடி மாவட்ட தேசிய பசுமைப்படை ஒருங்கிணைப்பாளர் வெள்ளைச்சாமி, தூத்துக்குடி மாவட்ட